நாத்தச்ச சரக்கு எப்படி குடிக்கிறீங்கன்னு சொல்றியே, நீ தான் சரக்கு நாத்தடி கூடாது போண்டாவில ஊற்றி குடிக்கிறியே.
ஏய் கவர்ந்தாடி அது.
பாக்குறவங்க கண்ணுக்கு ஆட்டக்காரர் ஜூஸ் குடிக்கிற மாதிரி தெரியுமா பஸ்ல. இவன் நைட்ல சந்திரமதி ஆடுறாவோ அந்த மயானத்துல என்ன புலம் தான லோகிதாசனை கைக்கு போட்டு காட்டுக்கு காட்டுக்கு சென்ற எந்தன் என் வீட்டுக்கு வரவும் காணோ, என் வேகமோ எனது என்ன வாட்டமா புலம்போம்.
அது போகட்டும், ஒரு பொண்ணா பிறந்தா அடக்கு அடக்கமா ட்ரெஸ் பண்ணோம்.
ஆமா,
இது என்ன ஜாக்கெட் ஒரு பக்கம் கொக்கி போட்டு என்னடி ஆச்சு உனக்கு?
என் மானத்தை வாங்காதீன்னு நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தான் பூபதி.
பூபதி
எதுக்கு
ஜாக்கெட் வச்சு மாட்டிக்கிட்டு என் மானத்தை வாங்காது.
அப்ப எங்க தைச்சு போட சொல்றியே?
நூறு ரூபாய் எடுத்து போய் கட்டிங்க சாப்பிட்டேன்.
சரி,
ஆ
ஐம்பது ரூபாய் எடுத்து போய் முப்பது சென்டிமீட்டர் எடுத்து கொடுத்தேன் டைலர் கிட்ட.
ஆ
அவர் எப்படி தைச்சாரு ஏதா தைச்சாருன்னு தெரியல.
ஆ
இது எந்த பக்கம் இஷ்டம் மாட்டால மாட்ட மாட்டேங்குது.
எங்கடி இது பாவி?
அதுக்கு என்னடி செய்ய போற?
அதுக்கு தான் ஜேசிபி மாமனை கூப்பிட்டு வந்துக்கிறேன்.
அவர் எதுக்கு
எதுக்குடி?
அவர் முன்ன தும்பிக்கை மாரி வச்சில்ல, அதில் மாட்டி இஷ்டு மாட்டி விடுறாராம்.
ஆமா அப்படியா?
அவர் ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் கேட்கிறாரு.
அதுக்கு பத்து ஜாக்கெட் கட்டி போடலாம் நீ.
அவர் என்ன மண்ணாடி நிறைவு போறாரு.
அதானே.
விட்டு பாரு, இங்க உக்காந்துக்கிற எழுந்து வந்தாங்க உன்னை நறுப்பாங்க அப்படியே.
நறுவார்களா? நறுவார்களா? ஆமா, அக்கா வந்துக்கிறேன்டா, வாங்கடா வாங்கடா.
ஏன் இப்படி ஆடுற?
சும்மா கணக்கு மாட்டிட்டுங்கிறான் ஜாக்கி.
ஏண்டி மாட்டி அசிங்கமா இருக்குது. என்னடி போய் ஏண்டி எத்தனை அடி எப்படி இது எட்டு?
ஏத்த மாட்டேங்குது. இதெல்லாம் பொறிக்க போட்டா காயிலாங்கெல்லாம் துட்டு தராங்களாம். அதுக்கு தான் அஞ்சு மூட்டை பாட்டில் சேர்த்து வச்சுக்கிறேன்.
ஏண்டி என்னடி
ஏண்டி பிரபா, வாடி காலேஜுக்கு போகலாமா?
எங்க?
போலாண்டி காலேஜ் போலாண்டி.
ஏண்டி
என்னை பார்த்த உடனே வாத்தியார் என்னை வெளியிலே உட்கார வைக்கிறாரு.
ஏன் ஏண்டி இப்படி வந்தா எப்படி உன்னை உள்ள சேர்ப்பாங்க?
என்னை ஏமாத்திட்டாண்டி பூபதி.
ஏமாத்திட்டானா?
நான் அவனை நம்பி நம்பி இரும்பிட்டேன்.
இரும்பிட்டியா? ஏய் விரும்பிட்டுன்னு சொல்லுடி.
ஏண்டி இன்றைய தினத்துல உங்களை எல்லாம் எதற்காக வர வச்சு தெரியுமா?
பிரபா,
எதற்காக?
உங்களிடத்துல முக்கியமான ஒரு விஷயம் ஒண்ணு சொல்ல போறேன்டி.
என்னடி விஷயம்?
என்ன விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
இவ்வளவு நாளாக நாம் அனைவரும் ஒன்னாவே இருந்தோம்.
நாளாக. ஆமா
இன்றைய தினத்துல உங்களை எல்லாம் விட்டு நான் பிரிய போறேன்டி.
பெரிய பாரியா.
ஏண்டி பிரபா, தினசரி காலேஜுக்கு ஒன்றாக போவோம், ஒன்றாக தான் வருவோம். அப்படி இருக்கும்போது இன்றைய தினப்படி எங்களை விட்டு பிரிய போற சொல்றேன். எங்களை விட்டு எங்க போற?
ஏண்டி என்னுடைய படிப்பு முடிந்த காரணத்தினால என்னுடைய தாய்நாட்டிற்கு வரப்பட லிகிதம் வந்திருக்கிறது.
என்னடி காரணத்தினால்
பிரபா, நான் கூட தாய்நாட்டுக்கு
நானும் வரேன்டி.
தாய்நாட்டுக்கு.
நான் கூட வரேன். ஏன் நான் கூட வரேன்.
ஏண்டி, இத பாருங்க, என்னுடைய படிப்பு தான் முடிந்தது.
என்னடி?
உங்களுடைய படிப்பு இன்னும் ஒரு வருட காலம் இருக்கு இல்லையா?
இருக்கிறது.
படிப்பு முடிச்சிட்டு அதன் பிறகு வாங்க. எங்களுடைய தாய்நாட்டில் இருக்கிற இயற்கை காட்சிகளை உங்களுக்கு சுத்தி காட்டு.